பேசலாம். சரவண பெருமாள், உணவு கலாச்சாரம் என்பது அவரவருடைய தனிநபர் சார்ந்த விருப்பமா இருக்கு. இங்க கடவுள் நம்பிக்கை, இங்கேயே ஒரு கடவுளுக்கும் அவர் சொல்லக்கூடியது மிக முக்கியமானது மதிவாணன். இந்து கோவில்கள்லேயே இன்னைக்கும் குலதெய்வங்கள் கோயிலுக்கு வந்து கெடா வெட்டி சமைக்கிற, அசைவத்தை சமைக்கிற கோவில்கள் இருக்கு. மாரியம்மன் கோயிலுக்கு அப்படி சமைக்கிற பழக்கங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இங்கே ஒட்டு மொத்தமாக இந்துக்கள் இந்து கோவில்கள்னாலே சைவம் அப்படின்ற ஒற்றை பிம்பத்தை வைக்கிறதே ஒரு தவறான புரிதல் அப்படின்றார்.
அதாவது அனைவருக்கும் மாலை வணக்கம். நியூஸ் செவன் குழுமத்தினருக்கும் நெறியாளர்களுக்கும் சக கருத்துரையாளர்களுக்கும் டெக்னீஷியன்களுக்கும் பணியாளர்களுக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் கடவுள் முருகனுடைய திருவடியிலிருந்து என்னோட பொன்னான கருத்துக்கள். இப்போ வந்து இந்த உணவு அப்படின்றத பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கள் அப்படின்றத வந்து நம்ம உற்று நோக்கும்போது வந்து ராமர் வந்து சத்திரியர், ராவணன் வந்து பிராமினு அப்படின்ற இன்ஸ்டன்ஸ்லாம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பான விஷயங்கள். இப்போ ஐயா சொன்னார், ரொம்ப அருமையாக சொன்னார், மீனும் தேனும் சாப்பிட்டாங்க. நம்ம இதுலேயே வந்து படிச்சிருக்கோம், நம்ம வந்து கடல் கடல் சார்ந்த இடங்கள், நிலம் மலை மலை சார்ந்த இடங்கள், நதி நதி சார்ந்த இடங்கள் அப்படின்லாம் பிரிவுகள் இருக்கு. முருகரே வந்து வள்ளி தேவானை, வள்ளியை வந்து மலை சார்ந்த பகுதியிலிருந்து ஆதிவாசி பெண்ணை தான் வந்து கல்யாணம் பண்ணுறாரு. எஸ்டி அந்த ட்ரைப் பீப்புளை தான் கல்யாணம் பண்ணுறாரு. அதனால் அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்தாங்க அப்படின்றது, ராமர் வந்து சத்திரியராக அப்போ காட்டில் போகும்போது வந்து என்ன கிடைச்சதோ அதை தான் சாப்பிட்டாரு அப்படின்றது. இது ஒரிஜினலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு பழக்க வழக்கத்தில் வந்து பிரிட்டிஷ் வந்ததுக்கு அப்புறம் தான் ரவா ரவா மைதா டீ காஃபி பழக்கம் எல்லாம் பெருவாரியாக வந்திருக்கு.
நான் உணவு பழக்கத்துடைய டேட்டாக்குள்ள நம்ம போகல.
இது வந்து ஹிஸ்டாரிக்கல் டேட்டா. ம் அதுதான் வந்து அதான் திணை மாவுகளும் இதை தான் உட்கொண்டாங்க அவங்க சத்திரிகள் வந்து திணை மாவு, கேழ்வரகு, கம்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கி நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, பெரம்பு இல்லை இல்லை அதை தான் சொல்கிறேன், அதை தான் மேடம் சொல்கிறேன்.
அவங்கவுங்க எதையோ உட்கொள்வாங்க சார். ஆனால் அதை இதை தான் சாப்பிடணும்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அதுதான் இப்போ கேள்வியா இருக்குது. மம்தா பானர்ஜி அதை தான் எழுப்புறாங்க.
இப்போ மெக்காலே உள்ளே நுழையும் போது கொல்கட்டாலேருந்து பிரிஞ்சு போகும்போது ராயபுரத்தில் இழைப்பாடுறாரு. அங்கே மீன் தான் கிடைக்குது, அது எங்கள் நாட்டிலே கிடைக்குது, போர்ட்லாண்ட் சிமெண்ட் அதிகமாக கிடைக்குது, ஈஸ்ட் இந்தியன் கம்பெனிக்கு போர்ட்லாண்ட் சிமெண்ட் அங்கே கிடைக்குது, மீன் அதிகமாக அங்கே கிடைக்குது, இங்கே கிடைக்கிறதோட பெங்காலில் கொல்கட்டாவில் கிடைக்கிறது அதிகமாக. அப்படியே திரும்பி போகும்போது ராயபுரத்தில் வராரு. ராயபுரம் வரும்போது அவர் வந்து அங்கே உள்ளே போ நுழைஞ்சு பார்க்கும்போது அங்கேருந்து நெசவாளர்கள், நெல் க கதிர்கள், பெரம்பூர் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பேடி ஃபீல்டு ரோடுன்னு இருக்குது, நெல்வயல் தெரு. அந்த நெல்வயல் தெருவில் இன்றைக்கி வந்து பாரம்பரியமாக கிட்டத்தட்ட தொன்று தொட்டு இருக்கவங்கள பாரம்பரியமாக இருக்கவங்க கேட்டிங்கன்னா பெரம்பூரின்னு ஒரு நெல் ரகம் இருந்திருக்கு. இங்கே கருப்பு கவுனி அதெல்லாம் சொல்கிறீங்க பாருங்கள், அதெல்லாம் அந்த மாதிரி நெல் ரகம்லாம் வந்து பயங்கர சத்துள்ள புரோட்டீனிஷ் இல்லை, எதுக்கு சொல்ல வரேன்னா ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்டை தான்.
நம்ம என்ன இப்போ டிபேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு எனக்கு புரியல, எங்க வர்றீங்க நீங்க? ம்
என்ன உணவு உட்கொண்டாங்க, நிலத்துக்கு அடியில் இருக்கிற வேர்களை உருளைக்கிழங்குலாம் சாப்பிட்ருக்க மாட்டாங்க அந்த காலத்தில் ராமர் பீரியட்லாம்.
சார், நீங்க டயட்டே பேசி முடிக்க போறீங்கன்னு நினைக்கிறேன் உங்க உங்க டைமை.
உருளைக்கிழங்குலாம் வந்து அந்த பக்கத்துல இருந்து வந்து ரஷ்யாலேருந்து வந்தது. இப்போதான் பிரிட்டிஷ் வந்ததுக்கு அப்புறம் தான் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்திருக்கு.
சார், எனக்கு ஃபுட் ஹிஸ்டரியை பார்க்கறதெல்லாம் இப்போ இல்லை சார்.
இல்லை நான் சொல்லிடுறேன், இருங்க இருங்க, அந்த டெக்னிக்கல் பாயிண்ட் தான் நான் வரேன்.
நம்ம வந்து அவங்கவுங்க உணவை அவங்கவுங்க சாப்பிடட்டும். அது ஏன் பரப்புரைக்கு வருது? நேராக வந்துருவோம்.
பரப்புரைக்கு வருதுன்னா இப்போ இப்போ நவராத்திரியில ரெண்டு மூன்று நவராத்திரிகள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நவராத்திரி அக்டோபர் மாசத்துல ஒன்று நடக்குது, இப்போ ஏப்ரல் மாசத்துல ராமநவமி நோக்கி வந்து நவ நவராத்திரிகள் நடக்குது. அந்த முழு நிலவு, அதாவது பிறை நிலவு வந்ததுக்கு பிற்பாடு அந்த ஒன்பது நாட்கள் கழிச்சு வந்து ராமநவமி வருது. ஆகையால அந்த சீசன்ல வந்து வடக்கு மாநிலங்களை ஏன் இதே வந்து லாலு பிரசாத் யாதவர் வந்து தேர்தல் அவரோட பூஜை அறையெல்லாம் நம்ம டிவியில் பார்த்துருக்கேன் நான். அவர் தேர்தல் பரப்புரை அவரோட இது இன்டர்வியூலாம் பார்க்கும்போது அந்த பூஜையில அந்த பூஜை அறையெல்லாம் காமிச்சிருக்காங்க. அவர் எப்படி இப்போ மிகப்பெரிய அனுமான் மிகப்பெரிய கதையெல்லாம் வச்சிருக்காரு உள்ள பூஜை அறையில். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து மீன் உட்கொண்டாங்கன்னா அது அந்த இன்ஸ்டன்ஸ்ல அவர் சாப்பிட்ருக்கலாம், அது வந்து ஒரு இஷ்யூ ஆக வேண்டிய அவசியமே கிடையாது தான். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உணவு உட்கொள் வந்ததுன்னு அவங்கவுங்க விருப்பம். ஏன்னா இப்போது உடல் வீக்காக இருக்கவங்களுக்கு வந்து இப்போ இப்போ யோகா டெக்னிக்ஸ்
அதையே அப்புறம் பிரதமர் அனைவரும் பாஜக தரப்பில் பேசுவது ஏன்?
அதுதான் அந்த பீரியடில் உட்கொள்ள மாட்டாங்க, அந்த பீரியடில் உட்கொள்ள மாட்டாங்க. அந்த பீரியடை உட்கொள்ளாததான் அது ஒரு பாயிண்டாக அவர் சொல்லியிருக்காரு. அதுதான் பாயிண்டே ஒழிய உட்கொள்ளக்கூடாது அப்படின்றது தான் வந்து இது கிடையாது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பெருவாரியான மக்கள் சொல்ல நினைக்கிறது என்னன்னா அது உட்கொள்ள மாட்டாங்க.
ம்
அதை வந்து ஒரு பாயிண்டாக எடுத்து சொல்லி பரப்புரையில் சொல்றாரு.
இல்ல, அது உட்கொள்ள மாட்டாங்கன்னா பெருவாரியாங்கிறதே முதல்ல தவறான ஒன்று இல்ல.
அதனால இப்போ இல்லை அங்கே இருக்கக்கூடிய அதாவது பிராம் பிராம் பெருவாரியாக இருக்கக்கூடிய அங்கே இருக்கிற வந்து பிராமின்ஸ் தான்.
அது பெருவாரி, சரி, பெருவாரியான பேர் இருக்கிறாங்கன்னா அதை எப்படி ஒரு தனிப்பட்டவங்களுடைய சாப்பாடுல இது பண்ண முடியும்?
பிராமின்ஸ் இருக்கிறவங்க வந்து உட்கொள்ள மாட்டாங்க அந்த பீரியட்ல. இருந்தா ஐயா சொன்ன மாதிரி வந்து பிராமின்ஸே உட்கொள்றாங்க, உட்கொண்டிருக்காங்க, சோமபானம் எல்லாம் குடிச்சிருக்காங்க. அதை இல்லை இல்லை இருங்க இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன் இருங்க.
அஸ்வமேத யாகம், குதிரை கறி. இல்லை இல்லை, உங்களுக்கு தகவல், உங்களுக்கு தகவலுக்காக அஸ்வமேத யாகத்துக்கு பிறகு குதிரை கறி கூட சாப்பிட்ருக்காங்க,
அசு ரைட்டு இருக்கலாம், இல்லைன்னா நான் மறுக்கலாம் மாட்டேன். குதிரை கறி உட்கொண்டு இல்லை இல்லை இருங்க இருங்க அவசரப்படாதீங்க.
வரலாற்றில் இருக்கு.
ஆகையினால வந்து இப்போ ஹிட்லர் இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கலாக அவர் ஸ்டடி பண்ணும்போது அவர்
நமக்கு தெரியாது. அது வந்து அஸ்வமேத யாக.
ரஞ்சித், நேரம் தரேன், நேரம் தரேன். ம்
இருங்க கொஞ்சம் ரஞ்சித், ஹிஸ்டாரிக்கலாக பார்க்கும்போது ஹிட்லர் இப்போ வாழ்ந்து சென்ற ஹிட்லர் அவர் வந்து வெஜிடேரியன், பியூர் வெஜிடேரியன், புரியுதுங்களா? அவர் நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டார்.
அப்துல் கலாம்
அந்த மாதிரி வந்து
அதுக்கு என்ன இப்ப
அப்துல் கலாம் வெஜிடேரியன்.
அப்துல் கலாம் வெஜிடேரியன். இது வந்து அவங்கவுங்க ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி. இப்போ எங்க நான் வந்து யோகா டெக் ஒரு மெடிடேஷன் டெக்னிக்கில் இருக்கேன்.
சார்? நான் இப்ப நீங்க திரும்ப திரும்ப இவர் வெஜிடேரியன், இவர் நான் வெஜிடேரியன் அதெல்லாம் கேட்கல.
இல்லை இல்லை நான்
அந்த வெஜிடேரியன் வெஜிடேரியனா இருந்துட்டு போகட்டும், நான் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியனா இருந்துட்டு போகட்டும், நேரம் தரேன். ஆனா இதுல இது ஏன் பிரச்சனையாகுது? இது ஏன் ஒரு மணி நேரம் உட்காந்து பேசுற அளவுக்கு பிரதமரே பேசுகிறார்?
இல்லை இல்லை இது பிரச்சனை ஆகுதுன்னு இப்போ பிரச்சனை ஆகுது என்ன சொல்கிறீங்களா?
அதான் கேள்வி. எவ்வளவோ பேச வேண்டியது இருக்குல்ல.
இதே தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் ஆட்சி செய்த கலைஞர் அவர்கள் வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு கெடா வெட்டி செய்யும் போது இந்த மாதிரியான காட்டுமிராண்டித்தனமான விஷயங்களை செய்யாதீங்கன்னு சொல்லியிருக்காரு.
அப்படியெல்லாம் எங்க சொன்னார்னு எனக்கே தெரியும் சார்.
இருக்க சொல்லியிருக்காரு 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 இல்லைன்னா கிடையாது.
நீங்க எங்கேயாவது போவீங்க சார்.
நீங்க குறுக்கீடு பண்ணாதீங்க. நீங்க சொல்லாம நான் குறுக்கீடு பண்ணலாம்.
அதாவது தப்பான நான் பேசுறது
இதுதான் உங்க மதிவாணன் வந்து இது வந்து எப்பவுமே
அதாவது உங்களை சரவண
எல்லா
டிமாண்ட் பண்றீங்க.
பெருமாள்
யதார்த்தமான விஷயத்தை நான் சொன்னேன். பொய்யான தகவலை பேசும்போது நான் குறுக்கிட்டு தான் ஆகணும்.
நாங்க பொய்யான தகவலை சொல்ல, இதே கலைஞர் சொல்லியிருக்காரு.
தயவு செஞ்சு அவர் பேசணும். நாங்க என்ன சொன்னோம்னா,
எதுக்கு
சரவண பெருமாள்
இல்ல இல்ல
இந்த மாதிரியான காட்டு
சரவண பெருமாள் நீங்க
இது வந்து அவர் இந்த
மராண்டித்தனமான என்னோட பிறந்த நாளுக்கு பண்றீங்க
உங்ககிட்ட நேரா
பொது வெளியில
அப்படின்னு
கொஸ்டின் கேட்டா
இந்த இடத்துல அவர் காட்டணும்.
சொல்லியிருக்காரா இல்லையா?
ஷோவை ஹைஜாக் பண்றீங்க.
பொது அதாவது பொது வெளியில இப்படி பேச எங்க காட்டுன்னு காட்ட சொல்லுங்க.
சொல்லியிருக்காரா இல்லையா? இருக்கு உண்மைகள் ஊடகத்துல வந்ததுதான் நான் படிச்சதுதான் சொல்றேன்.
அவரை
இன்னும்
இருக்கு உண்மைகள் இருக்கு, இல்லாமலாம்
ப்ரூஃபோட காட்ட சொல்லுங்க சார். இதே பேர்ல காட்ட
சரி, நீங்க
கிடையாது.
சொல்லுங்க, ஷோ எடுத்து காட்ட
எடுங்க அந்த ப்ரூஃப் எடுங்க,
சொல்லியிருக்காரா இல்லைன்னு உங்க நீங்க போய்
சொல்லுங்க. நான்
அந்த ப்ரூஃபை எடுங்க.
அப்ப நீங்க வந்து
அதாவது நாங்க திரும்ப சொல்ற விஷயத்த அவர் திசை திருப்புறாரு.
சரவண பெருமாள் சரவண பெருமாள் அந்த ப்ரூஃபை இல்ல நீங்க
இல்ல
அதாவது இல்ல இல்ல ஒரே ஒரு நிமிஷம்,
சொன்னீங்கல்ல, இருங்க
இல்ல நான் பேசும்போது நீங்க ஏன் பேசுறீங்க?
அவரு ஒரே ஒரு விஷயம் தான்.
மதிவாணன், நான் கேக்குறேன்.
நீங்க அதுக்கப்புறம் பதில் சொல்லுங்க ஐயா.
அவரு நாங்க என்ன கேக்குறோம்னா, உணவு பழக்க வழக்கத்தை நாங்க பேசுற அர்த்தம் அவர் புரியாம என்ன பேசுறாங்கன்னா, பிரதமர் பதவியில உட்கார்ந்துக்கிட்டு நீங்க பேசுறது தப்புன்னு தான் நாங்க பேசுறோம். இந்த நாட்டுல எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கு, எல்லாருக்கும் கருத்து பேசலாம். ஆனா என்ன பேசுறீங்கன்றது தானே ஒரு விஷயம்.
ஐயா,
பிரதமரா இருந்துகிட்டு நீங்க நான் வெஜிடேரியன் பத்தி வெஜிடேரியன் பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன?
முதலமைச்சரா இருந்துகிட்டு என்ன வேணா பேசலாம், பிரதமரா இருந்துகிட்டு அவர் ஒரு சில அந்த சீசன்ல வர இதை சொல்லக்கூடாதா?
இதான் நாங்க பேசுறோம். முதலமைச்சரா இருந்த ஒரே ஒரு விஷயம் தான், யாருக்கு எந்த விஷயத்தை நாங்க வந்து தடை போட்டு சொல்ல சொல்ல.
தடை போடல.
அம்மையார் அம்மையார் கூட அம்மையார் கூட கடா வெட்டுக்கெல்லாம் தடை போட்டாங்க.
நீங்க என்ன சொல்றீங்கன்னா இல்ல இல்ல நீங்க தடை போடல. நான் அதாவது பாயிண்ட்டுக்கு தான் வரேன். கலைஞர் அவர் தடை போடல.
தோத்த உடனே அவங்க வந்து வாபஸ் பட்டாங்க, கரெக்டுங்களா?
தடை அதாவது
அந்த மாதிரி நாங்க எங்க தடை போட்டோம்?
முதல்வர் ஜெயலலிதா ஆட்சி இழப்பதற்கு காரணம் என்னன்னா, கோயில் விழாக்கள்ல வந்து கோழி ஆடு தடை செஞ்சதுனால தான் ஜெயலலிதா அவர்கள் தோத்தாங்க.
அதாவது ஒரு விஷயம் ஒரு இருங்க, நான் சொல்லி முடிச்சிடறேன். இருங்க ஐயா, நீங்க பேசும்போது நான் பேசல, இருங்க
பிறகு சட்டத்தை மாத்தினாங்க. பேசுங்க.
இருங்க இருங்க.
சரவண பெருமாளையே ஆஃப் பண்ணிட்டீங்க ரெண்டு பேரும்
அதாவது கலைஞர் அவர் இல்ல
இல்ல யதார்த்தமான ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு.
சேர்ந்துன்னு நான் அதிர்ச்சியாகி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நான் அதுதான்
இல்ல இல்ல நான் வந்து திரும்பி திரும்பி அதான்
ஒண்ணு இல்ல. சரி, சரவண பெருமாள் சரவண பெருமாள் எங்க சொன்னாரு கலைஞர்?
சொல்லியிருக்காரு, பிறந்த நாள் போது எனக்கு வந்து கெடா வெட்டுலாம்
இல்ல அவர் அது வெளியில காட்டணும்,
இல்ல நீங்க அந்த டேட்டா
பண்ணாதீங்க அப்படின்றத இதெல்லாம் வந்து ஒரு
டேட்டாஸை
எடுங்க, என்னைக்கு
இருக்கு
காட்ட சொல்லுங்க.
சொன்னாருன்னு டேட்டா கொடுங்க.
இருக்கு இருக்கு இல்லாமலாம் கிடையாது. நான் உங்களுக்கு அனுப்புறேன்,
இல்ல இல்ல
இல்ல இல்ல
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்லி முடிச்சிடறேன், இருங்க.
சும்மா போற போக்குல சொல்லக்கூடாது. இப்ப அது டாபிக்கும் அல்ல, நீங்க அது போற போக்குல
இல்ல இல்ல ஒரு ஒரே ஒரு ஒரு பாயிண்ட் இருங்க.
தலைவர் கலைஞர் எந்த இடத்துலயும் அதை
சொல்லாதீங்க. அதுக்கு ஆதாரம்
இல்ல இருக்கு
பேசல.
நீங்க தான் கொடுக்கணும்.
சொல்ல ஒரு விஷயம்
சொல்லியிருக்காரு.
நீங்க சொன்ன வார்த்தைக்கு
நான் சொல்லிடுறேன். தலைவர் கலைஞர்
தொண்ணூத்தி ஒண்ணுல
நீங்க தான் ஆதாரம் கொடுக்கணும்.
எந்த இடத்துலயும் அதை பேசல.
தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆட்சி பீரியட்ல நடந்தப்போ இதை ஏன்
ஒண்ணு. ரெண்டாவது, நாங்க இப்போ சொல்றோம், அம்மையார் ஜெயலலிதா தான் தடை
சரி, இங்க வாங்க,
கருப்பண்ணன் போன்ற
விதிச்சாங்க, அதை வாபஸ்
பேசுனவங்களை பத்தி கேள்வி கேக்குறோம்.
அமைச்சர்கள் வந்து கிடா வெட்டு பண்ணாங்க வேண்டாம்னு
பெற்றாங்க. நாங்க இன்னைக்கு கேட்கறது
இருங்க மதிவாணன், மதிவாணன், சரவண
சொல்லியிருக்காரு.
அமித்ஷா
பெருமாள்,
ஏன் சொன்னார் அதை?
மோடி இதை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன?
மதிவாணன் இருங்க, மதிவாணன் இருங்க. சரவண பெருமாள், சரவண பெருமாள், நான் இப்ப அன்னைக்கு பேசுனதை கேட்கல, இப்ப ஏன் பேசுறீங்கன்னு கேட்டோம்னா, நீங்க அவங்க பேசுனாங்க இந்த உணவு பழக்கம் மண்ணுக்குள்ள முளைக்குது மரத்துல முளைக்குதுன்னு கதை சொல்லிட்டு இருக்கீங்க சரவண பெருமாள்.
இல்ல இல்ல அதாவது அந்த நான் அதை தான் சொல்ல வரேன். இப்போ நான் வந்து குறை சொல்லலை, கலைஞர் அவர் சொன்னதை வந்து குறை சொல்லலை. இல்ல கலைஞர் அவர் சொன்னது நான் அதை தான் பாயிண்ட்.
நான் அதுக்குள்ள போகல, நீங்க டிராப்புக்குள்ள கொண்டு போறீங்க, ஷோவை ஹைஜாக் பண்ண பாக்குறீங்க.
இருங்க இருங்க நான் சொல்ல இருங்க இருங்க ஹைஜாக்லாம் போ இல்ல ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் சொன்னதை ஏன் கோட் பண்ணக்கூடாது?
நான் அதுக்குள்ள போகல, நான் அதுக்குள்ள போக விரும்பல. அவர் சொன்னதுக்கு ஆதாரம் கொடுங்க.
ஏன் சொல்லுங்க?
இந்த டேட்ல இன்னைக்கு சொன்னாருன்னு
சொல்லு.
தலைவர் கலைஞர்
இருக்குங்க
சொல்லுங்க, நான்
சொல்லல.
இருக்குங்க.
விவாதத்துக்கு எடுத்துக்கிறேன்.
இல்லைன்னா இந்த இடத்துல ஒரு காட்ட சொல்லுங்க, இல்ல வாபஸ்
நீங்க அந்த பீரியட்ல நடந்த ஊடகங்கள் நான் அனுப்புறேன் உங்களுக்கு, இருங்க.
நீங்க அப்புறம்
பெற சொல்லுங்க.
வாபஸ்லாம் பெற
அனுப்புறதெல்லாம்
இல்ல இல்ல இல்ல
முடியாது, அது இருக்கு
கதைக்காவாது,
நீங்க சொன்ன
உண்மை.
இப்ப
அதுதான்
எந்த தலைவர் கலைஞர் சொன்னாரு காட்ட
நீங்க எடுங்க.
உண்மை.
சொல்லுங்க.
இல்ல
இது
உண்மை
சும்மா
தவறு,
மதிவாணன் அவர்களே,
சரவண பெருமாள்,
பொய்யான ஒரு இல்ல சார் ஒரு நிமிஷம்,
அதான் உண்மை சொல்லியிருக்காரு.
மதிவாணன் இருங்க
நான்
பொய்யான
இருங்க மதிவாணன், நான்
நான் பாயிண்டே
தகவலை சொல்றாரு அவர்.
நெறியாள்கை பண்றேன், நான் நெறியாள்கை.
எடுத்து வைக்க விடலன்னா என்ன அர்த்தம்?
சரவண சரவண பெருமாள், சரவண பெருமாள், நீங்க ஏற்கனவே சொன்ன ரெண்டு டேட்டா இதே ஷோவ்லயே உடனடியாக அது தவறுன்னு இங்கேயே வந்து ஃபேக்ட் செக்கிங் பண்ணி சொல்லப்பட்டிருக்கு.
பாயிண்டே எடுத்து வைக்க விடலன்னா இல்ல இல்ல கிடையாது கிடையாது. எந்த டேட்டான்னு சொல்லுங்க, எந்த டேட்டான்னு சொல்லுங்க.
இப்ப நீங்க தலைவர்
இப்ப நான் அந்த டேட்டாவையும் உங்களுக்கு சொல்லணுமா?
இல்ல இல்ல என்ன டேட்டான்னு சொல்லுங்க.
அந்த டேட்டாவை டேட்டா எடுத்து சொல்ல முடியுமா?
ஏற்கனவே ரெண்டு மூணு டேட்டா நான் சொல்லியிருக்கேன்.
பண்ணப்பட்டிருக்கு. நீங்க ரெண்டு டேட்டா தவறா சொல்லி இருக்கிறீங்க.
இஸ்லாமிய அதாவது மைனாரிட்டிஸ்க்கு இல்ல இல்ல நான் இல்ல இல்ல நீங்க டைவர்ட் பண்ண, நான் கோர் ஆஃப் the subject இல்ல இல்ல நான் முடிச்சுக்கிறேன் இருங்க.
அதனால நான் இப்ப இதுக்கு இதுக்கு நீங்க தான் பொறுப்பு. நான் அதை ஷோவ்ல வச்சுக்கணும். நீங்க தான் divert பண்றீங்க, டைவர்ட் பண்றீங்க.
கோர் ஆஃப் the இல்ல எனக்கு வந்து கொடுக்கப்பட்ட டைம் வந்து கொடுக்கவே மாட்டார், இடையில இடையில மறைச்சிக்கிறேன்.
இல்ல நீங்க நீங்க சம்மந்தமே இல்ல.
நீங்க வந்து அவ்வளோ பேசுறீங்க மோடிய, இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் சொன்னா அது வந்து உங்களுக்கு வந்து இதுவாயிடுதா, குத்தமாயிடுதா?
நான் இல்ல நீங்க அது அதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க பதில் சொல்லாம வேற எங்கேயோ டைவர்ட் ஆகுறீங்க.
ஏன் இதை சோமபானம் பத்தி பேசினாரு, ஏன் கல்லை வந்து திறந்து விடுங்களா? ஏன் மக்கள் வந்து பயனடையுமே தமிழ்நாட்டுல? அதுவும் ஒரு பானம் தானே, அதை ஏன் மறுக்கிறீங்க நீங்க?
இவரு எப்படி எடுத்துட்டு
அது வந்து வளர்ச்சிக்கான ஏன்
இல்ல நீங்க ஷோவை
போறாருன்னா, இன்னைக்கு ஏன்
கல்லு கல்லு கடையை திறந்து
வேற பக்கத்துக்கு
இந்த
விடுங்க.
போட்டுட்டு போறீங்க.
பேசு பொருள் ஆச்சுன்னு கேள்வி கேட்டா
ஏன் அந்த பண பதநீர் இதெல்லாம்
எது பேச
இது என்ன இடத்துல வந்து பேசுறாரு
விற்கிறவங்க
இல்ல சரவண
பாத்தீங்களா?
பயனடையணுமே?
பெருமாள், சரவண பெருமாள்
இவங்களோட
உங்களுக்கு எதுக்கு வந்து
நீங்க
பிரச்சனையே
கெமிக்கல் கலந்த லிக்கரை தான்
டிஸ்ட்ராக்ட் பண்றீங்க.
பிஜேபி காரங்க வலதுசாரியோட பிரச்சனையே தான்.
விற்கணும்?
இருங்க இருங்க சரவண பெருமாள், இருங்க இருங்க சரவண பெருமாள்,
பிரச்சனையை திசை திருப்ப இருக்கு.
நான் ஒரு பாயிண்ட் முடிச்சுக்கிறேன், ஃபைனலா முடிச்சுக்கிறேன், இருங்க.
சர சரவண பெருமாள் இல்ல இல்ல சரவண பெருமாள் கேள்வி இதுதான். எந்த இப்ப கூட நீங்க பேசுற அடிப்படையில கூட அந்த அவங்க ஏன் பேசுனாங்க இடத்துக்கு வரல, அவங்க இதை பேசுனாங்க இவங்க இதை பேசுனாங்கன்னு தான் சொல்றீங்களே தவிர இது ஏன் பேசு பொருளாச்சு? ஏன் மம்தா சரி மம்தா பானர்ஜி என்ன சொன்னாங்க? நான் எது வேணா சமைத்து தர்றேன், பிரதமருக்கே சமைச்சு கொடுக்குறேன் நாங்க, அவர் என்ன விருப்பப்படுறாரோன்னு தானே சொன்னாங்க. அதுக்கு என்ன மாதிரி சோசியல் மீடியாவில் வந்து ஆதரவு பாஜகவுல இருந்து பேசப்படுது? அவங்க டிராப்ல உள்ள வைக்க பாக்குறாங்க, நான்வெஜ்ஜை போய் பிரதமருக்கு சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அவங்க அப்படியான வார்த்தைகளை பயன்படுத்தினாங்களாங்க?
இல்ல அதாவது அது அப்படி வந்து நீங்க வந்து அதை ட்ராப்ல உள்ள வைக்க பாக்குறாங்கலாம் கிடையாது. அது அவங்க சொல்றது அவங்க கருத்தை சொல்லியிருக்காங்க. வெஸ்ட் பெங்காலில் வந்து நாங்கள் மீனை சமைச்சு கொடுக்குறோம், அது வாங்க அப்படின்னு நாங்கள் பிரமாதமாக சமை இல்லை இல்லை நான் சொல்கிறேன், இருங்க இருங்க, நான் சொல்கிறேன் ஒரு பாயிண்ட்
ஆஹா, அவங்க அப்படி சொல்லல. எனக்கு வெஜிடேரியனும் பிடிக்கும், டோக்லாவும் பிடிக்கும், மீன் கறியும் பிடிக்கும், பிரதமர் வரட்டும் அவருக்கு என்ன பிடிக்குதோ சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இதுல என்ன, எங்க இருந்து என்ன வார்த்தை வருது?
தவறே கிடையாது. நான் அதை தான் சொல்ல வரேன். உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட் சொல்ல வந்து நீங்கள் வந்து டைவர்ட் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்றேன்னா, கலைஞரை நான் குறை சொல்லவே இல்லை.
யாரு டைவர்ட் பண்ணது?
அவர் சொன்னது என்னன்னா, என்னோட பிறந்த நாளைக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க, தேவையில்லை அப்படின்ற தீமிதி இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொன்னாரு.
சரி, நீங்க அங்க வந்து நிக்காதீங்க, நீங்க உங்களுக்கு நேரம் முடிஞ்சிருச்சு. சரி, அவர் அமைதியா உட்கார்.
இருங்க இருங்க, நான் ஏன் முடிக்க விட மாட்டேங்கிறீங்க?
இல்ல இல்ல சரவண பெருமாள், நீங்க ஷோவை திரு
அதாவது இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து இஸ்லாமியர்கள் எதை எடுத்து நான் கூட அனுப்புகிறேன் உங்களுக்கு.
திரு கருணாநிதி சொன்னதுக்கு ஆதாரம் எடுத்துட்டீங்களா நீங்க? சரி,
இஸ்லாமியர்களை வந்து அதிகம் பிள்ளை பெற்றவர்கள் அப்படின்னு சொன்னது அங்கே ரொஹினியா முஸ்லிம்ஸை பற்றி தான் குறிப்பிடுறாரு. இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அவங்க தான். இந்த பக்கம் வந்து ரெண்டு லட்சம் குக்கி இன மக்கள் வந்து நுழைஞ்சிக்கிட்டு அந்த இடத்துல மேத்தி இன மக்களினுடைய மியான்மர்லேருந்து வந்து நுழைஞ்சிக்கிட்டு மேத்தி இன மக்களுக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸில் ஏற்றப்பட்ட இவங்க காங்கிரஸ் யூபா ஆட்சியிலையும் வந்து கொண்டு வரப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸில் இம்ப்ளிமெண்டே பண்ண முடியல இவங்களால. அதனால தான் இனி பிரச்சனை வெடித்து கொண்டு இருக்கிறது. அங்கிருந்து வர குக்கி மக்கள் இங்கே வந்து மேத்தி இன மக்களினுடைய நிலத்தை அகப அபகரிக்கிறது பார்க்குறாங்க. ஒரு ex D G director general of B S F என்ன சொல்றாருன்னா, ஹோம் மினிஸ்டர் வந்து எண்பது தொண்ணூறுகளில் எப்பப்பெல்லாம் எலெக்ஷன் நடக்குதோ பங்களாதேஷ் பார்டரை திறந்து விடுங்க, அங்கே இருக்க இருபது லட்சம் மக்கள் வந்து ஓட்டு போட்டோம், இந்த பக்கம் மியான்மார் பார்டரை திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு
ஏதாவது ஏங்க
பொது வழியில எப்படி அலோவ் பண்ண முடியும்?
ஒரு செமினார்ல
என்ன
ஒரு தப்பா நீங்க ஒரு
நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு எல்லாம் ஏங்க நீங்க அடிக்கடி இது மாதிரி
சரவண
தப்பான தகவலை
பேசாதீங்க.
பெருமாள், சரவண
வந்து நீங்க பேசுறீங்கல்ல,
இந்த பாருங்க, இது வந்து
பெருமாள் இவ்வளவு அதிகாரம்லாம்
தயவு
ஒத்துக்கவே முடியாது.
பண்ணாதீங்க. சரவண பெருமாள்
செய்து ஒரு
இல்ல இல்ல இதெல்லாம்
இருங்க இருங்க
தப்பான தகவலை
வந்து நடந்திருக்க டேட்டா தான்.
இருங்க. சரவண பெருமாள், சரவண பெருமாள், சரவண பெருமாள், சரவண பெருமாள்,
இதே மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில அந்த டேட்டா கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க மெட்ராஸ் யூனிவர்சிட்டி செமினார் டேட்டா போய் கேட்டு வாங்கிக்கோங்க.
ஏங்க நீங்க சொல்ற
உங்க ஆட்சியில
இல்ல
டேட்டா
தானே இருக்கு.
நானு இல்ல
அபத்தமா இல்லையா? சரவண பெருமாள்,
என்னங்க இது மாதிரி பேசிட்டே இருக்கீங்க?
எனக்கு அதுக்கு பதில் வேணும்,
சரவண பெருமாள்,
எந்த டேட்டா சொன்னாலும் உங்களுக்கு வந்து இதுவா?
எனக்கு பதில் வேணும், எனக்கு ப்ரூஃப்
சரவண பெருமாள்,
இதை வந்து ஒத்துக்கவே
வேணும்,
சரவண பெருமாள்,
முடியாது.
எனக்கு
இந்த
சரவண பெருமாள்,
ப்ரூஃபும் பதிலும் வேணும்,
மாதிரி போக்கு வந்து திமுக கடைபிடிக்கிறது அவர்களுக்கு
நீங்க பேசுங்க, நான் ஷோவை முடிச்சிட்டு
ப்ரூஃபும் பதிலும் வேணும் எனக்கு.
மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டிய சூழ்நிலை வரும் தமிழகத்துல.
போயிட்டே இருப்பேன். சரவண பெருமாள், நீங்க கொஞ்சமாவது ஜனரஞ்சகமா நடந்துக்கோங்க. ஒரு ஷோவுல நீங்க நீங்க ஒரு ஷோவுல நீங்க பேச
நீங்க ஷோ இல்ல இல்ல நீங்க அனுமதிக்கிறீங்க அவரை,
நான்
நான் நீங்க அவரை நிறுத்த சொன்ன அவரை நிறுத்த அவரை நிறுத்த சொன்ன நீங்க வந்து என்னன்னா நீங்க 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 சொல்றது எல்லாமே மதிவாணன், மதிவாணன் நீங்க முடிச்சிருங்க.
அவரை நிறுத்தவே மாட்டீங்க. அவரு பேசுறாரு, குறுக்கீடு பண்ணிக்கிட்டே இருக்காரு. இல்ல இல்ல நிறுத்தவே மாட்டேங்கிறாரு. அவர் எங்க நிறுத்துறாரு? எப்ப? இல்ல இல்ல நான் வெளிப்படையா சொல்லிடுறேன். இந்த ஷோக்கு வரதுக்கு முன்னாடி மதிவாணனை பத்தி சொல்லிட்டாங்க, அவர் கத்திக்கிட்டே இருப்பார் அப்படின்னு,
நான் ட்விட்டர் ரிசல்ட் நிறைவு கருத்து முடிச்சிருங்க.
இல்ல
அவர்
இடையில எல்லாம் கத்திக்கிட்டே
நான்
பேசிட்டே இருப்பாரு, முடிச்சிருங்க.
இருப்பாருன்னு சொல்லியாச்சு. நான் வெளிப்படையா சொல்றேன், மக்களுக்கு சொல்ல வேண்டிய இது என்ன தெளிவா இருக்கா?
நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன். மக்கள் எவ்வளவு தெளிவா கலை யதார்த்தம்னு ஒரு வார்த்தை சொல்றாங்கல்ல, ஐம்பத்தி நாலு சதவீதம் மக்கள்.
மூணு சதவீத மக்கள் யாருங்க? என்ன இது?